வணக்கம், this is Doctor Gomathi Gunasekaran from Mathi Acupuncture Hospital and Homeo Centre. நம்மளுடைய இந்த ஒரு மூணு அக்கு பாயிண்ட்ஸ் சொல்லித்தரேன். இந்த மூணு அக்கு பாயிண்ட்ஸ் நம்ம வந்து ப்ரெஷர் கொடுத்துக்கிறதுனால என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லங்ஸ், ஏன்னா இப்போ வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே வந்து ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ல வரக்கூடிய பிரச்சனைகள் தான். ஸோ லங்ஸும் நுரையீரல் சொல்றோம். நுரையீரலுடைய எனர்ஜியை பூஸ்டப் பண்றதுக்காகவும் ஓவரால் நம்மளுடைய ஒட்டுமொத்த இம்யூனிட்டி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்திக்கிறதுக்காகவும் இந்த மூணு பாயிண்ட்ஸ் நம்ம சொல்லித்தரேன். இந்த மூணு பாயிண்ட் நம்ம டெய்லி ஒரு நிமிஷம் ப்ரெஷர் கொடுக்கறதுனால எந்த நோய் தொற்றும் நமக்கு வராது, கண்டிப்பா வராது, நோய் தொற்றும் வராது. அதே சமயம் ஓவரால் நம்மளுடைய ஒட்டுமொத்த இம்யூனிட்டியும் டெவலப் ஆயிடும். அதனால நம்மளோட ஃபியூச்சர்லயும் நம்ம எல்லா விதத்திலையும் ஹெல்த்தியா இருக்கலாம். இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே நம்ம இந்த பாயிண்ட்ஸ் பண்ணிக்கிறதுனால நல்லதுதான் எல்லா விதத்திலையுமே. ஸோ நம்மளுடைய காலில் பார்த்தீங்கன்னா இந்த கணுக்கால் மூட்டு இருக்கு. அந்த கணுக்கால் மூட்டுக்கு உள்பக்க கணுக்கால் மூட்டுக்கு உள்பக்கமா இந்த கிராஸா அந்த கணுக்கால் மூட்டுக்கு முன்பக்கம் இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட், இந்த பாயிண்ட்ல டெய்லி ஏதாவது ஒரு பிளண்ட் ஆப்ஜெக்ட் வச்சு, அதாவது பென்சிலோட பேக் சைடோ இல்ல கை விரல்கள் மூலமோ ஒரு நிமிஷம் ப்ரெஷர் கொடுத்துக்கலாம். இல்ல டென் டைம்ஸ் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரெண்டு கால்லயும் நம்ம பண்ணலாம். கணுக்கால் மூட்டுக்கு முன்பக்கம் இருக்கக்கூடிய இந்த புள்ளியை பண்ணிக்கலாம். அது ஒரு புள்ளி. அடுத்த பாயிண்ட் பாத்தீங்கன்னா அதே கணுக்கால் மூட்டுல இருந்து ஒரு மூணு விரல் தூரத்துக்கு மேல வரணும். மேல வந்துட்டு கொஞ்சம் உள்பக்கமா இருக்கக்கூடிய இந்த இடம். சோ இந்த இடத்துலயும் நம்ம அழுத்தம் கொடுக்கறது மூலமா இது வந்து நம்மளோட கிட்னியையும் நுரையீரலையும் இணைக்கக்கூடிய புள்ளின்னு சொல்லுவோம். சோ இதை எனர்ஜைஸ் பண்றதுனால இன்னும் நம்மளுடைய நுரையீரலுடைய ஆரோக்கியம் அதிக அளவுல மேம்படும். சோ இந்த பாயிண்ட்லயும் பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு நிமிஷமோ இல்ல டென் கவுண்ட்ஸோ நீங்க ப்ரெஷர் கொடுத்துக்கலாம். அடுத்து மூணாவது பாயிண்ட் பாத்தீங்கன்னா நம்மளுடைய முழங்கை மடிப்பு ரேகைன்னு சொல்றோம். இந்த முழங்கை மடிப்புல வெளிப்பக்க ஓரத்துல இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட், இது வந்து ஒரு சீட் நான் ஒட்டியிருக்கேன் உங்களுக்காக தான். இந்த மாதிரி சீட்ஸ் வந்து கிடைக்கும். இது கூட நம்ம அக்குப்ரெஷர் ஹாஸ்பிட்டல், அக்குபங்சர் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் கிடைக்கும். இந்த சீடு வாங்கி நம்ம ஒட்டிட்டு கூட ப்ரெஷர் கொடுத்துக்கலாம். இல்ல நீங்க நார்மலாவே எனி பிளண்ட் ஆப்ஜெக்ட் கைவிரல்ல பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாயிண்ட் தான் முழங்கை மடிப்போடைய வெளிப்பக்க ஓரம். இந்த இடத்துலயும் அதே மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி ஒரு நிமிஷமும் எப்படி உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கோ, ஒரு கையில பண்ணாலும் ஓகே, இல்ல ஒரு கிளாக் வைஸ்ல கூட நம்ம பண்ணிக்கலாம், இல்ல பிளண்ட் ஆப்ஜெக்ட்ஸ் வச்சு பண்ணிக்கலாம். இந்த மூணு பாயிண்ட்ஸையும் டெய்லி ஒரு நிமிஷம் நம்ம ப்ரெஷர் கொடுத்துக்கிறதுக்கு மூலமா ஒட்டுமொத்தமா நம்மளோட இம்யூனிட்டி டெவலப் ஆகும், எந்த நோய் தொற்றும் நம்மளை பாதிக்காது.